நம்மளோட முன்னோர்கள் சாபம் நீங்கிறதுக்கு நம்ம எவ்வளவோ கஷ்டத்தையும் எவ்வளவோ காசையும் செலவழிச்சிருப்போம். இருந்தாலும் அதனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாம இருக்கும். ஆனா நீங்க பௌர்ணமிக்கு பௌர்ணமி நாள்ல அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வழிபட்டு அதற்கு அடுத்த நாளாக கருதப்படக்கூடிய காலையில எழுந்து காலையிலேயே நீங்க வெறும் வயிற்றுல காக்கைகளுக்கு இதை மட்டும் அளிக்கணுமா. காக்கையை பொறுத்தவரை அது பித்ருவின் சாபங்களை நீக்கக்கூடியது, அதாவது முன்னோர்களின் சாபத்தை நீக்கக்கூடியதாம். முன்னோர்களின் சாபம் எதுவாக இருந்தாலும் நீங்க பௌர்ணமிக்கு அடுத்த நாள்ல இதை மட்டும் பண்ணி பாருங்க, கட்டாயமா உங்களுடைய முன்னோர்களின் சாபமானது நீங்கி உங்களுடைய வாழ்க்கையும் மென்மேலும் பிரகாசிக்க தொடங்கி விடுமாம். எனவே தவறாமல் இந்த ஒரே ஒரு உணவை மட்டும் நீங்கள் காக்கைக்கு காலையில் எழுந்தவுடன் சுத்தபத்தமாக வைக்க வேண்டுமாம். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே யாருமே உண்பதற்கு முன்பாக நீங்கள் இந்த ஒரு செயலை காக்கைக்கு வழங்க வேண்டும். இதனால் பித்ருவின் சாபம் முழுமையாக நீங்கிவிடும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலுக்கு இருக்கின்றது. இது இந்துக்கள் செய்வதன் மூலம், அதாவது பௌர்ணமி நாள்ல இந்துக்கள் இதை செய்தார்கள் என்றால் ஒரு புனித நாளாக அதை உணர்வாங்களாம். எனவே இந்த ஒரு நாள்ல நீங்க காக்கைக்கு இந்த உணவை அளித்து பாருங்க, கட்டாயம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியானது கிடைக்கும். அது என்ன உணவு, அதுல என்னென்ன சேர்க்கணும் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற mahaperiyava வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். mahaperiyava அவர்கள் அடிக்கடி அவருடைய பக்தரிடம் பௌர்ணமிக்கு அடுத்த நாளாக கருதப்படக்கூடிய அந்த நாள்ல நீங்க உங்களுடைய முன்னோர்களையும் அது மட்டும் இல்லாம உங்களுடைய குலதெய்வத்தையும் மனதார நினைத்துக்கிட்டு உங்களுடைய வீட்டுல யாருமே குழந்தைகள் முற்பட யாருமே சாப்பிடுவதற்கு முன்பாக ஒரு தட்டுல ஒரு கை அளவுக்கு தானத்தை எடுத்துக்கோங்க. வெறும் தானத்தை எடுத்து அதுல சிறிதளவு ஒரு ஸ்பூனோ அல்லது இரண்டு ஸ்பூனோ எள்ளு இருக்கிறது அல்லவா, அந்த எள்ளையும் சிறிதளவு பருப்பையும் அதனுடன் கலந்து முடிந்தால் சிறிது தண்ணீரையும் ஊற்றி அதை கலந்து நன்றாக கலந்து விட்டு அதற்கு அப்புறமாக அதை உங்களுடைய மாடியிலேயோ ஓட்டிலேயோ உங்களுடைய வீட்டிலோட உயரத்துல வைங்க. காக்கை வந்து சாப்பிட்டு செல்லுமாறு நீங்கள் வைக்க வேண்டும். இதை காக்கை வந்து சாப்பிடும் பொழுது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து விடுமாம். தீர்ந்து விடுவதன் மட்டுமல்லாமல் உங்களுடைய முன்னோர்களின் சாபமும் முழுமையாக நீங்குமாம். இதனுடன் அந்த உணவை நீங்கள் வைத்துவிட்டு அதனுடன் ஒரு டம்ளர்ல நீங்க தண்ணீரையும் அளிக்கணுமா. அப்படி அந்த காக்கைகள் அந்த உணவை சாப்பிட்டு விட்டு அதற்கு பிறகு அந்த தண்ணீரையும் குடிச்சு விட்டு போறதுனால உங்களுடைய முன்னோர்களின் சாபம் நீங்கி விடுமா. அந்த காக்கைகள் உங்களுடைய முன்னோர்கள் போல வந்து உங்களுடைய சாபத்தை நீக்கிறதுக்காண்டி தான் முன்னோர்கள் போல உங்க வீடு தேடி வருமாம். எனவே தவறாம இந்த ஒரு செயலை நீங்க பௌர்ணமி நாள் முடிந்த பிறகு அடுத்த நாளான நாட்களில் காலையில் எழுந்த உடனேயே இந்த ஒரு செயலை மட்டும் செய்யுங்கள். கட்டாயம் உங்களுக்கு வெற்றி மேல வெற்றி கிடைத்து உங்களுடைய வாழ்க்கையிலும் சந்தோஷங்கள் நிகழும், அதிகப்படியான அளவுக்கு நன்மைகளும் நடக்கும். நினைத்து பார்க்க முடியாத அதிசயங்கள் இந்த பௌர்ணமிக்கு அடுத்த நாளில் நடக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு சிறிய உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும்.